அவரை நேசிக்கிறவர்களுக்கும் அவர் யோசித்தபடி அழைக்கப்பட்டவர்களுக்கும் எல்லாவற்றிலும் நன்மைதான் நடக்கும் என்பதை நாம் அறிவோம். இந்த வசனம் தேவனை நேசிக்கிற ஒவ்வொருவருக்கும் பெரிய நம்பிக்கையையும் ஆறுதலையும் தருகிறது. ஒரு மனிதன் தேவனை அன்புடன் நேசித்து அவருடைய யோசனைக்கேற்ப வாழ்கிறான் என்றால், அவன் வாழ்க்கையில் ஏற்படும் ஒவ்வொரு சூழ்நிலையும், அது நல்லதாக இருந்தாலும் கஷ்டமாக இருந்தாலும், அவனது நன்மைக்காகவே தேவனால் பயன்படுத்தப்படும். தேவனுடைய திட்டங்கள் நம்மால் முழுவதுமாக புரிந்து கொள்ள முடியாத போதும், அவர் நம்மை ஒருபோதும் விட்டுவிட மாட்டார். ஒரு விசுவாசியின் வாழ்க்கையில் கஷ்டங்களும் தோல்விகளும் தற்காலிகமாக இருக்கலாம். ஆனால் தேவன் அந்த அனுபவங்களின் வழியாக நம்மை சோதித்து வலிமைப்படுத்தி நம்மை சிறந்த இடத்திற்கு கொண்டு போவதற்காகவே அதை அனுமதிக்கிறார். சில நேரங்களில் நாம் கேட்கும் பதில்கள் உடனடியாக வராத போதிலும், தேவன் நம்மை பற்றிய சிறந்த திட்டத்துடன் காத்திருக்கிறார். இது நமக்கு ஒரு உறுதியான நம்பிக்கையை அளிக்கிறது. தேவனை நேசிக்கிறவர்களின் வாழ்க்கையில் எதுவும் சும்மா நடக்காது, அவைகள் அனைத்தும் நன்மைக்காகவே நடைபெறும்.